இப்போ சிறைப்பட்டு சிறையிலிருந்து மீண்டு இப்போ நீங்க வந்திருக்கிறீங்க. இப்போ என்ன விதமான உங்களுடைய வாழ்க்கை சூழலை நீங்க அமைச்சிருக்கிறீங்க?
என்னுடைய வாழ்க்கை சூழல்,
ஏன்னா இது அல்வ ஏறத்தாழ இது ஒரு உயிர்ப்பின் அனுபவம் போல. அதாவது மரணத்தின் வாசலை தொட்டு மீண்டும் நீங்க வந்து ஒரு புதிய ஒரு வாழ்வை வந்து நீங்க துவக்கி இருக்கிறீங்களே, என்ன மாதிரி நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நெடுக நடத்தி கொண்டிருக்கிறீங்க?
சிறை வாழ்க்கை, அதுவும் முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால சிறை வாழ்க்கை, ஒரு அரசியல் வழக்கு, இதிலிருந்து மீண்டது மீண்டு வெளிவந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறாக இன்னைக்கு சொல்லப்படுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து தமிழக மக்கள், அடுத்து என்னுடைய குடும்பம்.
உண்மைதான். எங்களுடைய நீங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உலக பரப்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுமே உங்களுக்காக கண்ணீர் விட்டது உண்மைதான்.
ஆமாம், உண்மை.
ஆ
அந்த இதை நிகழ்ச்சியை, அந்த நிகழ்வை வந்து மறக்க மறக்க முடியாது. அதற்காக உழைத்த தமிழ் சமூகத்தின் அத்தனை தளங்களிலிருந்தும் பின்னணியிலிருந்தும் எங்களுக்காக குரல் கொடுத்துருக்காங்க, எங்களுக்காக போராடி இருக்காங்க, சிறை சென்றிருக்காங்க. என் செங்கு செங்குடி என்ற தோழர் உயிர் கூட இழந்திருக்காரு.
இல்லை, இது இதெல்லாம் நம்மளுடைய கடமை, இதில் சக கடமை. இப்போ நீங்க என்ன விதமா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அதை நீங்க நடத்திட்டு போய்க்கிறீங்க?
அதிலிருந்து மீண்டு வந்து நாங்கள் வந்து இந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டு சிறை வாழ்க்கை என்பது, அது நாங்கள் இருந்த சூழல் என்பது வெளி உலகம் அறியாத, வெளி உலகம் என்ன மாற்றத்தை சந்தித்திருக்கிறது, என்ன விதமான அகப்புற சூழ்நிலைகள் தமிழ் சமூகம் சந்திச்சிருங்கிற இது வந்து ஒரு சிறு துளி தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா சமூகத்தின் இன்னொரு அங்கம்தான் வந்து சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில் வந்து மாற்றங்கள் வந்து மனிதர்கள் வந்து போகும்போது நமக்கு தெரிஞ்சது. ஆனால் வெளியில் பா பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு பிரம் பிரம்மாண்டமான ஒரு மாற்றத்தை வந்து நாங்கள் எதிர்கொண்டோம். ஒரு சாலையை கடக்கிறது கூட எங்களுக்கு வந்து ஒரு புது அனுபவமாக இருந்தது.
ஓஹோ, சிறு பிள்ளை வந்து இந்த பூ பூமியே புதுசா பாக்குற மாதிரி.
ஆமாம், புதுசாக பார்க்குற மாதிரி எல்லாமே மாறி இருந்தது.
ம் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஒரு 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 அடைப்பட்ட ஒரு சூழல்ல இருந்து மறுபடியும் பூமியை பார்க்கும்போது,
நிலப்பரப்பு நாங்கள் ஆமாம், இந்த பூமியை பார்க்கும்போது, இந்த தமிழ் தமிழ் நிலைப்பற பா பார்க்கும்போது நான் நடந்து திரிஞ்ச இடங்கள், பயணம் செய்த இடங்கள், பயணம் செய்த ஊர்கள் எல்லாமே அப்படியே மாறி போயிருந்தது. அதனுடைய நிறைய எச்சங்கள் வந்து இல்லை இன்னைக்கு, ஒரு சில தான் மிஞ்சி இருக்குது. அதை க அதை பார்க்குறதுக்கே பல நாலஞ்சு பயணங்கள் தேவைப்படுறது.
ஸோ அதெல்லாம் இப்போ நீங்க அசை போடுறீங்களா?
உதாரணமாக, ஆமாம், நிச்சயமாக சென்னை போகும்போது ஓ இது அந்த பகுதி, மதுரை போகும்போது இந்த மதுரையை சுற்றி பார்க்கும்போது இந்த அந்த பகுதி,
ஆ
ஆனால் அது வந்து திரும்ப அந்த பகுதிக்கு நம்ம தனியாக போகிறதுனா அது ஒரு சிரமமான காரியமாக தான் இருக்குது. யாராவது தோழர்கள் யாராவது ஒரு பயணத்துணையோடு தான் நம்ம போக வேண்டிய சூழல் வந்து இன்னைக்கு இருக்குது.
ரவி அண்ணா, இப்போ நம்ம என்ன பேசுறோம்னா, ஒரு பொது குடிமை சமூகத்திற்கு நீங்க இப்போ வந்திருக்கிறீங்க.
ஆமாம்
ஸோ மீண்டும் உங்களை இந்த ஒரு குற்ற மனசாட்சியிலிருந்து விடுபட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
அல்லது உங்களை இந்த பொது குடிமை சமூகத்திலிருந்து உங்களை நீங்க அந்நியப்படுத்திக் கொள்ளாம இந்த சமூகத்தோட நீங்க எப்படி நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை அமைச்சுக்க இருக்கிறீங்க?
ஆ இப்போ இயல்பாக எல்லா மனிதர்களும் எல்லா செய்கிற மாதிரி தான் நம்ம நம்மளுடைய இருப்பை, நம்மளோட வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. ஏன்னா நாங்கள்
எதுவும் தொழில் செய்கிறீங்களா? தொழில் எதுவும் நடத்துறீங்களா?
ஆமாம், இப்போ நம்ம விவசாயம் செய்யலான்னு ஒரு முயற்சியில் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு எண்ணம் இருந்தது. அதுக்கான முயற்சிகளில் வந்து நம்ம துவங்கலான்னு பார்க்கும்போது சூழல் மாறி இருந்தது. ஏன்னா இன்னைக்கு விவசாயத்துக்கான ஆட்கள் பற்றாக்குறை, மற்றது நிலம் சார்ந்த வியாபார விஷயங்கள் எல்லாமே மாறி போயிருக்கு. வேளாண்மை விவசாயம் செய்யக்கூடிய சூழல் இல்லாத நேரத்தில் நான் அடுத்த ஒரு வாழ்வாதார விஷயமாக நான் கருதினது ஒரு பதிப்பகம். எழுத்துத்துறையில் எனக்கு ஆர்வம் இருந்தது. சிறையில் இருக்கும்போதே சில புத்தகங்கள் எழுதியிருக்கேன்.
அப்படியா?
அதை அதை தொடர்ந்து வந்து இன்னும் சில புத்தகங்கள் என்னுடைய அனுபவங்கள் மற்றும் போராட்டம், வாழ்வியல் வாழ்வு கடந்த கால விஷயங்கள், சமகால அரசியல் விடயங்கள், சிறை அனுபவங்கள், இதை பற்றி அடுத்தடுத்த நூல்கள் வந்து பதிவு செய்யலாங்கிற முனைப்பில் நான் வந்து இருக்கேன்.
ம்.
அதன் அடிப்படையில் அந்த புத்தகங்கள்லாம் எழுதுனா யார் வெளியிடுவாங்கங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து நான் நீண்ட காலமாக சந்தித்தது.
ம்.
அதுக்கு பதிலாக நம்மளே நம்ம எழுதுகிற புத்தகங்களே நம்மளே வெளியிடலாமே, நம்மளை போல் இருக்கிற,
ஓ, எழுத்தாசிரியர் நீங்களே, பதிப்பாசிரியர் நீங்களே.
ஆமாம், அப்படி ஒரு முடிவுக்கு வந்தேன் நான்.
ம். ஆ.
அ அதையே வந்து ஒரு ஒரு தொழிலாகவும், நம்மளுடைய சுயசார்பான ஒரு தொழிலாகவும், அடுத்தது நம்மளை போல் இருக்கிறவங்களுடைய எழுத்தாளர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பளிக்கிற விதமாக அவங்களுக்கு பொருளாதார வசதி இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கலாங்கிற அடிப்படையில்.
பதிப்பகம் எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
பதிப்பகம் ஏதாவது நட
காரா புத்தகம்,
என்ன காலாவா?
காரா காரா புத்தகம்
என்ன பேரு ரொம்ப வேறுபாடா இருக்கே, ரொம்ப ஒரு நூதனமா இருக்கே. காரா.
இல்லை, காராங்கிறது ஒரு தமிழ் சொல் தான்.
ஓஹோ, ஆ, கேள்விப்படாத சொல்லா இருக்குது.
நம்மளையா அது சங்க சங்க காலத்தில் சங்க இலக்கியங்களில் அந்த வார்த்தை இருக்குது.
காரா.
காராங்கிற வார்த்தை.
ம். அப்படின்னா என்ன அர்த்தம்?
காராங்கிறது வந்து நம்ம காரின்னா என்ன காரண பெயர் சொல்கிறோம்?
கருமை, கருப்பு.
கருப்பு, அதே காரண பெயர் தான்.
ம். ஓ.
இது என்னென்னா நம்ம நபர்களுக்கு வந்து இப்போ கலையடு வள்ளல்களில் காரி, பாரி, ஓரிங்கிற மாதிரி காரிங்கிற ஒரு பெயர் மாதிரி ஒரு தமிழ்நாட்டு நிலத்துக்கே உரிய ஒரு எருமை இனம் அது காராங்கிறது.
ம். ம். என்ன ஒரு பக்கம் பசுவை வந்து புனிதப்படுத்தி இருக்கிறாங்க, ரொம்ப குளோரிஃபை பண்றாங்க. நீங்க எருமையை குளோரிஃபை பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்களே.
இல்லை, அதை பின்னால் மருவுனது. பசுவை வந்து எனக்கு காராம்பசுங்கிற ஒரு காரண காரண பெயரோட ஒரு பசு இனத்தை காட்டுறாங்க. அந்த பசு இனத்துக்கு அந்த பேர் ஏன் வந்ததுங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதனுடைய மடி, பால் மடி வந்து கருப்பு நிறத்தில் இருக்கிறது. பசு வந்து வேறு கல வேறு வேறு கலர்களில் இருந்தாலும் அதனுடைய மடி வந்து காராம்பசுடைய மடி வந்து கருப்பு நிறத்தில் இருக்கிறதுனால அதுக்கு வந்து காராம்பசுங்கிற பேர் வந்தது.
ம்.
ஆனால் இது வந்து சமீப காலங்களில், நவீன காலங்களில் இந்த பெயர் வந்து உச்சரிக்கப்படுது. ஆனால் உண்மையான காராங்கிறதுக்கு எரும மாடு தான் அது.
காராண்டாலே எரும மாடு தானா? ஓ.
கருமை நிறத்திலான தமிழ்நாட்டு நிலத்துக்கே உரிய ஒரு எருமை இனத்தினுடைய பெயர் வந்து காரா.
ஸோ அப்போ ஒரு பக்கம் ஒரு கும்பல் வந்து பசுமாட்டை முன் முன்னிறுத்தினா நம்ம தமிழர்கள் வந்து எரும மாட்டை முன்னிறுத்துறது தான் சிறப்பாக இருக்குமா? இது ஒரு ஒரு போர்க்குரல் மாதிரி இல்லையா?
இல்லை இல்லை யாரை முன்னிறுத்துறதுங்கிற இது கிடையாது.
ஆ.
இப்போ பல பெயர்களுக்கு வந்து காரண பெயர்கள் வந்து மருவி வர்ற அடிப்படையில் இன்றைக்கி வந்து நான் அப்படி பார்க்குறேன்.
ம்.
இது வந்து அரசியல் ரீதியாக எப்படி இதை பொருள் கொள்ளப்படுங்கிறது உங்களை போன்ற
இல்லை, ஒவ்வொன்றும் ஒரு பொருள் குறித்தனவே அன்றி வேறொன்று இல்லை. இல்லை, ஒவ்வொன்றுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு
ஆமாம் ஆமாம் என்னுடைய இது என்னென்னா அந்த நிலத்துக்கே உரிய ஒரு பெயரை வச்சா நல்லா இருக்குங்கிறது. அதே சமயத்தில் இந்த மாதிரி ஒரு அந்த காராங்கிற ஒரு பேர் வந்து ஒரு என்னவா இருக்குங்கிற நீங்கள் கேள்வி கேட்குறீங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்துக்காகவும் அந்த பேரை வச்சது.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஸோ இப்போ வேற ஏதாவது வேற அறக்கட்டளைகள் மூலமாகவோ அல்லது சமூக ப பணிகள் ஏதாவது மேற்கொண்டு இருக்கிறீங்களா?
ஆமாம், ஏன்னா அவங்க முன்னாடியே சொன்ன மாதிரி எங்களுடைய சிறை மீ மீண்டு நாங்கள் வந்து திரும்ப இந்த உலகத்தில் புதிய பிறப்பெடுக்கிறதுக்கு தமிழ் சமூகம் வந்து மிகப்பெரிய காரணமாக இருந்தது. எல்லா தளத்து மக்களும் எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க, குரல் கொடுத்தாங்க. பதிலுக்கு நாங்கள் இந்த இந்த வந்ததுக்கான ஒரு கா காரண காரியங்கள் ஏதாவது ஒன்று இருக்கணுங்கிறது நம்ம உணர்கிறோம்.
ஒரு அடையாள வேலையை செய்கிறீங்களா?
ஆமாம், அடையாள கண்டிப்பாக செய்யணும்னு நினைக்கிறோம். அது வந்து நம்ம நினைக்கிறது பெரிய அளவில் நினச்சாலும் நம்ம சூழல் எப்படி அமையுதுன்னு தெரியல.
ம்.
அதனால் எளிய முயற்சியாக நம்ம வந்து ஒரு தமிழ் சமூகத்துக்கு ஒரு சிறு பங்களிப்பை செலுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு அறக்கட்டளை மூலமாக என்னுடைய நண்பர்கள், தோழர்கள், உடனிருந்து பயணம் செய்ய விரும்புபவர்களுடைய ஆதரவோட அவங்களுக்கான உதவிகள் வந்து செய்யணும்னு நினைக்கிறேன்.
என்ன அறக்கட்டளை?
செங்கொடி முத்துக்குமார் நினைவு அறக்கட்டளைங்கிற பேரில்.
ஓ, ரெண்டு பேருமே தழல் ஈகியராச்சே. தழலுக்கு தன்னை தீ தின்ன கொடுத்தவர்கள் தானே அவங்க.
ஆமாம், அவங்க யாருக்காக கொடுத்தாங்க? அவங்க சுய அவங்களுடைய சுய நோக்கங்களுக்காக, சுய லாபத்துக்காக அவங்க செய்யலை. இந்த அவங்களும் இது இந்த தமிழ் சமூகம் நல்லா இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், உரிமையோடு இருக்கணுங்கிறதுக்காக ஓர்மைப்படணும், உரிமையோடு வாழணும், ஒரு கௌரவத்தோடு வாழணுங்கிற இதுக்காக தான் அவங்க வந்து ஈகியானாங்க.
ஓர்மைப்படணும். நீங்க உயிர் பெறுவது பெற வேண்டும் என்பதற்காகவே அவங்க உயிரை துறந்து இருக்கிறாங்களா? அப்படித்தானே அர்த்தம்.
இப்போ நான் நாங்கங்கிறது நீங்கள் எந்த அடிப்படையில் நானும் உள்ளடக்குனதாங்கிற அடிப்படையாங்கிறது நான் அப்படி பார்க்கல.
ம்.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கான ஒரு உணர்வாக தான் நான் பார்க்குறேன். இப்போ செங்கொடி முத்துக்குமார் செங்கொடி வந்து அவங்க உயிர் நீத்தது வந்து மூவருடைய உயிரை வந்து காப்பாற்றணும், அவங்க வந்து மரணிக்கக்கூடாது, ஆமாம், தூக்கு கயிற்று ஏறக்கூடாது, நீதி தோற்றாலும் அறம் வந்து தோக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில் அவங்க வந்து அந்த தியாகத்தை வந்து அவங்க செஞ்சாங்க.
தூக்கு கயிற்றிலிருந்து.
அதே மாதிரி முத்துக்குமார் வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் இந்த மண்ணுக்கும் ஈழ மண்ணுக்கும் தமிழ் நிலத்துக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் வந்து தன்னுடைய குடைய தன்னுடைய உயிரை வந்து கொடையாக கொடுத்தாரு.
ஸோ அந்த பெயர்ல இப்போ இந்த அறக்கட்டளை இயங்குதா?
அப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு முயற்சியை தொடங்கியிருக்கோம், இயக்கம் வந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி,
சின்ன சின்ன உதவிகள் வந்து நம்ம முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுருக்கோம் பயனாளிகளுக்கு. எதிர்பார்ப்புகள் வந்து இன்றைக்கி நம்ம எதிர்பார்ப்பு என்னென்னா, நம்ம இதை வந்து பெரிய அளவில் பரந்துபட்ட அளவில் கொண்டு போகணும். குறிப்பாக வந்து இந்த தமிழ் சமூகத்துக்காக உயிர் நீத்து தன்னை தியாகியாக்கி தீக்கு திய இரையாக்கி கொண்டவங்க வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மொழிக்குன்னாலும் சரி, இனத்துக்குன்னாலும் சரி, ஈழ நிலத்துக்குன்னாலும் சரி, இப்போது கடந்த நாற்பது அறுபது ஆண்டுகளாக வந்து நம்ம பார்க்கும்போது மொழிப்போர் தியாகிகள்லேருந்து ஈழத்துக்கு ஈழ உரிமை போராட்டத்துக்கு உயிரிழந்தவங்க வரைக்கும் எண்ணற்றவங்க இருக்காங்க.
நிலத்துக்கு நாள்.
அவங்களுடைய குடும்பத்தினர், அவங்களுடைய வாரிசுகள், அவங்களுடைய பெற்றோர் என்ன நிலைமையில் இருக்காங்க, என்ன ஏதுங்கிற ஒரு தரவுகளை வந்து நம்ம திரட்டுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அந்த தரவுகள் கிடைக்கிறதன் அடிப்படையில் நம்மக்கிட்ட இருக்கிற பொருளாதார வசதிக்கேற்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமாங்கிற ஒரு முனைப்பில் வந்து நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இது
மகிழ்ச்சி அண்ணா. எண்ணும் எல் எண்ணும் எழுத்தும் கண்ணன்ப. ஸோ கண் அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஒற்றை வரியில உங்களுடைய எண்ணும் எழுத்தும் சார்ந்த இந்த உங்களுடைய இலக்கிய பணிகள், உங்களுடைய பதிப்பு பணிகள் சிறக்கட்டும். தொடர்ந்து செங்கொடி முத்துக்குமார் இவருடைய நினைவாக நீங்கள் இயங்கி வரக்கூடிய இந்த அறக்கட்டளையினுடைய பணிகளும் வளரட்டும் என்று சொல்லி Valari நேயர்கள் சார்பாக வணக்கம்.
வணக்கம், நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கிதியோன் செல்லமுத்து. நன்றி.